வணக்கம் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்று என்னுடைய பதிவு உங்களோடு பிற மொழி கற்றுணர்ந்து நம் குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துவதற்கான ஒரு வேண்டுதல் என் தரப்பில். குறிப்பா தாய்மொழி என்பது மாற்று கருத்தே கிடையாது. தன் தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கும் விதமாக அவள் கொடுக்கும் ஊட்டம் தாய்ப்பால் கூட சேர்த்து தாய்மொழியையும் கொடுத்திருக்கிறார். அதனால தமிழ் மொழிக்கு வேற ஒன்று, நீ தமிழ் மொழி வந்து உன் தாய்மொழி உயிரை கொடுக்கணும். அதுக்கு தாய்க்கு எவ்வளவு நீ மரியாதை கொடுக்குறியோ அதை விட ஒரு படி மேல உன் தாய் மொழிக்கும் நம்ம கொடுத்தே ஆகணும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. தாய்மொழி அல்லாது இப்போ உள்ள காலத்துல எல்லா இடத்துலையுமே ஆங்கிலம்ங்கிறது ஒரு பயிற்று மொழி, அது வந்து கட்டாயமா இருக்கு, நம்ம அதை பயின்றுக்கணும். அது வந்து உலக மொழியா வச்சுக்கணும். ஆங்கிலம் கற்றுணரும் போது இந்தியாவை உன் உன் உன்னுடைய ஊரை தவிர்த்து வெளி மாநிலங்களுக்கு போனாலும் சரி, ஊரை தவிர்த்து இந்தியாவிற்கு வெளியே சென்றாலும் ஆங்கிலம் உனக்கு உடனடியாக கை கொடுக்கும் இல்லையா? ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்புகளையும் இன்னொரு மொழி கற்று உணர்வது வந்து மிகப்பெரிய பலம். அதாவது மாணவர்களுக்கு வந்து இன்னொரு மொழி கற்று தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கூடுதல் பலம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், அவங்களுக்கு இருக்கிற ஒரு அச்ச உணர்வு அவங்கள விட்டு விலகும் அப்படிங்கிறது நான் நேர்கொண்டு பார்க்கிறேன். எனக்கு குறிப்பா என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு சாதாரண கிராமத்துல அரசு பள்ளியில என்னுடைய தொடக்க பள்ளி ஆரம்பித்து என்னுடைய உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி வரைக்கும் அரசு பள்ளிகளிலே படித்து கற்று உணர்ந்து வெளியில வந்து அப்புறம் ஒரு தொழில் கல்வியை நான் முடிச்சுட்டு என்னுடைய என்னுடைய பொருளாதாரத்துக்காக நான் வெளியில வேலைக்கு புறப்படுறேன். இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியில போறேன். தமிழ்நாட்டுக்குள்ளதான் முதல்ல வாய்ப்புகள் கிடைக்கி அந்த வாய்ப்புகள் எனக்கு மிகப்பெரிய வெற்றியையோ இல்லை மிகப்பெரிய பொருளாதார பொருளாதாரத்துக்கான என்னுடைய எதிர்பார்ப்புகள், என்னுடைய தேவைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை. அது நான் வந்து ரொம்ப உணர்ந்தேன். ஸோ அந்த இடத்துல நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கி தமிழ்நாட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு, வட மாநிலத்துக்கு நான் வேலை தேடி வேலை கிடைக்குது, வட மாநிலத்துக்கு என்னை மாற்றுறாங்க, நான் அங்கே போறேன். ஸோ அந்த இடத்துல எனக்கு மிகப்பெரிய அச்ச உணர்வு, ஒரு இன்செக்யூர்டா ஃபீல் பண்றேன், அதிக அதீதமான என்னை அறியாத ஒரு பயம் எனக்கு இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்துல எனக்கு உண்மையிலே கடவுள் கொடுத்த வரம். நான் முன்னாடி என்னுடைய பதிவுல கூட என்னுடைய நட்பின் இதை பத்தி பேசும்போது என் நண்பன் ரமேஷ்ங்கிற மாதிரி அந்த ரமேஷ் மூலமா கிடைக்கப்பட்ட இந்த வேலையில கூட இன்னொரு மனிதன் இறைவன் அருளால என் பெற்றோர்கள் செய்த புண்ணியத்தினால எனக்கு ஒரு நண்பர் அங்க கிடைக்கிறார். என்னுடைய உயர் அதிகாரி, நான் பணிபுரியக்கூடிய இடத்துல. அவர் வந்து பீகார்ல இருந்து வந்தவர், பிஇ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் பய வேலை பார்க்குற இடத்துல வந்து அந்த சைட்டினுடைய இன்ஜினியர், அவர் பேரை கூட நான் இங்கே பதிவிடுவதில் வந்து பெருமைப்படுவேன். நான் வந்து ரொம்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேன். ரவிசேகர் சிங் அவருடைய அவருடைய படிப்பு கல்வி எல்லாமே பெங்களூர்ல தான் முடிச்சிருந்தாரு. அவர் எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, எனக்கு இமீடியட் பாஸாக இருக்கிறாரு. அப்போ அவர் என்னைய கூர்ந்து கவனிக்கிறார். கவனிக்கும் போது என்னுடைய பயம், என்னுடைய கூச்சங்களெல்லாம் கண்டு அறிந்து அவர் எனக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருந்து, சும்மா உனக்கு தெரிஞ்சதை பேசுப்பா, பேச பேசதான் உனக்கு பிழைகள் வர வரதான் நீ அதை திருத்திக்கிட முடியும்னு சொல்லி ஆங்கிலத்துல உரையாட வச்சாரு, ஹிந்தியில உரையாட வச்சாரு. அதுல நான் கற்று உணர்ந்து என்னை செதுக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அஞ்சு ஆறுல நான் சொல்றது, இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறேன். அன்னைக்கு ஒரு ஆறு வருடங்கள் நாங்கள் வட மாநிலங்கள்ல கண்டினியூஸா ஒவ்வொரு மாநிலமா எனக்கு மாற்றங்கள், இடமாற்றங்கள் கொடுத்து வேலைகள்ல போகும்போது நான் கற்று உணர்ந்ததன் பலன் இன்னைக்கு நான் வந்து ஒரு நல்ல நிறுவனத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஒரு நல்ல பொசிஷன்ல ஒரு அஞ்சு மாநிலங்கள் உள்ளடக்கிய ஒரு கூடுதல் மேலாளராக பதவியில் இருக்கிறேன். என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து நான் என்னை வளர்த்துக்கிட்டதுக்கு காரணம், நான் என்னை உட்படுத்தி கொண்டேன், என்னுடைய தேடலையும் என்னுடைய தேவைகளையும் நான் பயன்படுத்தி கொண்டேன், கற்று உணர்ந்து, பிற மொழியை கற்று உணர்ந்து. அப்போ இதுல என்ன இருக்கு, இதுல இந்த இந்த கற்று உணர்ந்ததுனால எனக்கு கிடைச்ச பலன் என்னன்னா, என்னுடைய என்டையர் என்னுடைய என்னுடைய செயல்பாடுகள், ஆட்டிடியூட், பிஹேவியர், என்னுடைய அனைத்தும் அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்ந்துட்டேன். அடுத்த கட்டத்துக்கு ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்ததன் காரணமாக, நான் கற்று உணர்ந்ததன் காரணமாக இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருக்குங்கிறது நானே பெருமைப்படுவேன். அதுக்கு நான் நன்றி சொல்வேன் அந்த இடத்துல ரவிசேகர் சிங்கிற அந்த பெரிய நல்ல மனிதனுக்கு. இந்த காலத்துல யாரும் ஒருத்தனுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பான், ரொம்ப கூச்சப்படுவான். எதுக்கு போட்டு அவனுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு அப்படிதான்ப்பா இருக்கும் பார்த்துக்கோ, இது இப்படி கற்றுக்கோ அப்படின்ட்டு அவன் பாட்டு நகண்டு போயிடுவான். ஆனால் அவர் எனக்காக மெனக்கெட்டார். அந்த ஆள் அவர் எங்கிருந்தாலும் வாழணும், எங்கிருந்தாலும் நலமோடு இருக்கணும். இப்போ எனக்கு அவருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கு. காரணங்கள் வந்து இந்த நிறைய மொபைல் நம்பர் மாற்றங்கள், இடமாற்றங்கள்னால அது இருந்தாலும் நான் அவரை நினைப்பேன், எப்பவுமே அவருக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இந்த விஷயத்துல நம்ம குழந்தைகளுக்கு நாம பிற மொழி கற்றலினுடைய பலனையும் அதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுங்க. அந்த பிள்ளைகள் பின்னாடி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்வரும் சவால்களையும் பொது இடங்கள்ல இல்லை வேலை தேடி போகும்போது இல்லை வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு போகும்போது அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவும் இருக்குங்கிறத உறுதிபட நான் அந்த பதிவின் மூலமா சொல்றேன். அதனால யார் சொல்லியும் எங்கேயும் கேட்காதீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. பிறமொழி கற்றலுடைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. குழந்தைகளை வந்து எல்லா வகையிலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நாம பெற்றோராகிய நாம் முன் வர வேண்டும். அதற்கான முன் உதாரணங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களை எடுத்து சொல்லலாம். உண்மையிலே வந்து மல்டிபிள் லாங்குவேஜ் தெரிஞ்சவன் வந்து மிகப்பெரிய சாதனையாளர். அவனுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்கும் சொசைட்டியில், அவனுடைய பங்களிப்பு. நான் எடுத்துக்காட்டு சிம்பிளாக சொல்றேன், நிறைய மனிதர்கள் சொல்லலாம், இருந்தாலும் ஒரு ஃபெமிலியரான ஒரு எல்லோருக்கும் ரீச் ஆகக்கூடிய ஒரு இரண்டு பேரை நான் சொல்றேனே. ஒன்று வந்து பி வி நரசிம்மராவ், நம்முடைய முன்னாள் பிரதமர். அவர் தான் வந்து இந்திய பிரதமர்களிலே அதிக மொழிகள் தெரிந்த ஒரு பிரதம மந்திரி. ஆந்திராவில் பிறந்து வளர்ந்து அவர் வந்து அரசியலில் வந்து அதுக்கு பிறகு அவர் முதல் பிரதமர் ஆகி நம்ம நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறார். அவருக்கு உள்ள மிகப்பெரிய ப்ளஸ், அவருடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த், நிறைய லாங்குவேஜ், அதிக மொழிகள் கற்று உணர்ந்து எழுத தெரியும், படிக்க தெரியும், பேச தெரியும் அவருக்கு. அதுக்கு அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தோம்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவை சொல்லலாம், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர். அந்த அம்மாவோட பேச்சு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் ரொம்ப கவனிப்பேன், ரொம்ப ரசிப்பேன். அதை பார்த்து நிறைய நான் அந்த ஸ்லாங், அந்த ப்ரொனவுன்சியேஷன், அந்த அந்த ஸ்பீடு, அந்த ஸ்டைல் ஆஃப் டாக்ஸ் அதெல்லாம் நான் நிறைய அப்சர்வ் பண்ணிருக்கேன். ஆங்கிலத்தில் பேசினா அப்படி உரையாடுவாங்க, தெலுங்குல பேசினா அவ்வளோ அழகா இருக்கும், அது மாதிரி மலையாளத்தில் பேசினா கேட்கவே இனிமையா இருக்கும். தமிழ் அதுக்கு மேல அவங்க மற்ற லாங்குவேஜ் பேசுறதுக்கும் அவங்க தமிழ் பேசுறதுக்கும் வித்தியாசம் நல்லா இருக்கும். தமிழ் மிக அழகா நிறுத்தமா தெளிவா பேசுவாங்க. மற்ற லாங்குவேஜ் கம்பேர் பண்ணும்போது தமிழுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்க, எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க சான்ஸ்கிரிட் பேசுவாங்க, ஹிந்தி தெரியும், ஆங்கிலம் தெரியும், மலையாளம் தெரியும், கன்னடா நல்லா பேசுவாங்க, தெலுங்கு நல்லா பேசுவாங்க. இது நான் கண்ட இப்போ உள்ள இதில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய தைரியமான எல்லா வகையிலும் சிறந்த ஆளுமை மிக்க ஒரு அம்மா. அவங்கள பார்த்தேன். அவங்களுக்கும் பலமாக இருந்து இந்த அதிகமான மொழிகள் தெரிந்ததன் காரணமும் அவங்களுக்கு ஒரு ஆளுமையை கொடுத்துருக்குங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இது போல் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னுடைய அக்கம் பக்கத்தார் நிறைய பேர் இப்போ வீட்டில் ஹோம் டியூஷன் கூட நடத்துகிறாங்க குழந்தைகளுக்கு. இதை மாதிரி விட்டு கொடுத்துட வேண்டாம், எதையும் நீங்கள் காதில் வாங்க வேண்டாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் எவ்வளவு தூரம் நீங்கள் வந்து நல்ல கல்லூரி நல்ல பள்ளிகள் கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அவ்வளோ தூரம் இதுக்கும் அடுத்த பிற மொழி, எந்த மொழி வந்து அதிகமாக ஒரு உலக மொழி ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்க சொல்லுங்க. இந்தியாவில் அதிகம் பேசக்கூடிய மொழிகள்னு பார்த்தா ஹிந்தி தான். அது தெரிஞ்சுக்கிட்டா எங்கனாலும் ஈவன் then இந்தியாவில் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டை தவிர்த்துட்டு இங்கே எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் you can talk in Hindi and you can easily reach people and you can talk to them. Hindi அங்கே அவ்வளோ தூரம் உங்களுக்கு உதவியாக இருக்குது. அதனால சொல்ல வரேன், இதில் எங்கேயும் நான் வந்து வேற எந்த விதமான சிந்தனைகளையோ எதையும் உங்களுக்கு திணிக்க விரும்பலை. அதிகம் பேசக்கூடிய மொழி இந்தியாவில் ஹிந்தி. அதை தெரிஞ்சுக்கும் பட்சத்தில் நம்ம பிள்ளைகள் தைரியமாக எல்லா பக்கமும் ஈஸியாக உரையாடலாம், ஈஸியாக அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம், அவங்களுடைய அச்ச உணர்வை போக்கிக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்றேன், குழந்தைகளுக்கு பிற மொழிகளை கற்று உணர்வதற்கும் கற்று அறிவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுங்க. பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வாங்க, எல்லாமே நல்லபடியா இருக்கும். இறைவன் அருளால எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கட்டும். என்னுடைய இந்த பதிவை கூர்ந்து கவனித்து கேட்டு அதற்காக முன்னெடுக்க வேண்டும், வே முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.